இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கிய சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம்னா, இந்த எஸ்எஸ்கேவோட ஆணவத்தையும் இந்த ரேவதி தான் என்னுடைய அம்மா அப்படின்ற உண்மையும் தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம கௌதமலை இதுக்கு மேலே இந்த எஸ்எஸ்கே கிட்ட பணிஞ்சு போகணும்னு அவசியமே கிடையாதுங்க. ஏன்னா இவ்வளோ நாளாக வந்துட்டு உனக்கு அம்மா இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லி நம்ம கௌதமை ஒரு தரமட்டமான ஒரு நிலைமைக்கு எடுத்துட்டோம் தான் இந்த எஸ்எஸ்கே. ஆனால் இன்றைக்கே வந்துட்டு அதுக்கான முடிவை நான் வந்துட்டு கட்டுறேன். இதுக்கு மேலே அவங்ககிட்ட வந்துட்டு அந்த ஒரு வார்த்தையை கேட்டுட்டு என்னால் சும்மா இருக்க முடியாதுன்னு நம்ம கௌதம் சரியான முடிவு தாங்க எடுத்திருக்காங்க. ஆனால் கடைசி நேரத்தில் இந்த இலக்கியம் வந்துட்டு அதை தடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க மட்டும் மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக இந்த எஸ்எஸ்கேவை இந்த கோயிலுக்கு வந்துட்டாங்க. நம்ம ரேவதியை பார்த்து இவங்க தான்டா என்னுடைய அம்மா, இதுக்கு மேலே வந்துட்டு என்னை அம்மா இல்லைன்னு சொன்னேனவா உன்னை வந்துட்டு நான் செருப்பால் அடிப்பேன் அப்படின்ற மாதிரி கௌதம் இருந்துக்கிட்டு நம்ம எஸ்எஸ்கேவை மிரட்டுறாங்க. ஆனால் சொல்லுங்கம்மா, நீங்கள் தான் வந்துட்டு என்னை பெத்தீங்கன்னு சொல்லுங்கம்மான்னு இந்த கௌதம் ஒரு பக்கம் நம்ம ரேவதி கிட்ட கேட்டுட்டு இருக்கான். ஆனால் உண்மை என்னன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க, நம்ம ரேவதியோட புள்ள தான் இந்த கௌதம்னு. அதுவே இந்த எஸ்எஸ்கேவுக்கும் தெரியும். ஆனால் இப்போ வந்துட்டு நம்ம ரேவதி அதை சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களான்னு பயங்கர ட்விஸ்ட்டாக இருக்குது. ஆனால் இடையில இந்த இலக்கியம் வந்துட்டு எதுக்காக வந்தாங்கன்னு கொஞ்சம் கூட புரியலைங்க. இப்பயாச்சும் நம்ம கௌதமுக்கு அந்த ஒரு உண்மை தெரியணும்னு எல்லாருமே எதிர்பார்த்தோம். ஆனால் இப்பயுமே பார்த்தீங்கன்னா கௌதம் கிட்ட அந்த ஒரு உண்மையை வந்துட்டு மறைக்கிறா இந்த இலக்கியம். இங்கே பாரு கௌதம், அந்த ஒரு உண்மை மட்டும் இப்போ நீ சொன்னேனவ ரேவதி அத்தை தான் வந்துட்டு உன்னை பெற்றாங்க அப்படின்னு, ரேவதி அத்தை மேலே இருக்கிற பகையை வந்துட்டு உன் மேலே காமிக்கணும், இல்லை உன் மேலே இருக்கிற பகையை வந்துட்டு ரேவதி அம்மா வந்துட்டு கொல்ல பார்ப்பான் அவன் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் வந்துட்டு நீ இல்லாத நேரத்தில் நான் இல்லாத நேரத்தில் அவங்களோட உயிருக்கு ஏதாச்சும் ஒரு ஆபத்து வந்தால் யார் பார்க்க முடியுன்ற மாதிரி சொல்லி ஈஸியாக சமாளிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு இந்த ஒரு விஷயத்தை தெரியப்படுத்தணும்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இப்பயுமே இந்த குறுக்க நிற்கிறது இந்த இலக்கியா தாங்க. இலக்கியா அப்படி என்ன தான் வந்துட்டு நம்ம கௌதம்க்கு அந்த ஒரு உண்மை தெரியக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்கான்னு கொஞ்சம் கூட புரியல. ஜானகி அம்மாவுக்கு பண்ண சத்தியமா இல்லை ரேவதி அம்மா வந்துட்டு சொல்லு அப்படின்ற மாதிரி சொன்னாங்களே அந்த ஒரு உண்மையாக கொஞ்சம் கூட புரியலைங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்களான்னா நம்ம எஸ்எஸ்கே முன்னாடி அவ்வளோ அங்கீகாரமாக இருந்த நம்ம கௌதமுக்கு வந்த நிலைமையை பார்த்தீங்களான்னு ரொம்பவே கேவலமாக இருக்குங்க. இப்பயுமே பார்த்தீங்களான்னா இந்த எஸ்எஸ்கே முன்னாடி அவமானப்பட்டு தாங்க நம்ம கௌதம் வீட்டுக்கு போக போகிறாங்க. ஏன்னா இந்த இலக்கியா போட்ட ச சதி திட்டங்க அப்படி. ஏன்னா எப்படியாச்சும் வந்துட்டு நம்ம கௌதம் வந்துட்டு ரேவதி தான் என்னுடைய அம்மான்னு சொல்லிடலன்னு ரொம்பவே வந்துட்டு தயாராக வந்தாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் இந்த இலக்கியா இப்படி பண்ணுவான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. ஒரு கட்டத்தில் நம்ம ஜானகம் வந்துட்டு இலக்கியா நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணுவோன்னு தெரியாது, கௌதமுக்கு மட்டும் ரேவதி தான் அவனுடைய அம்மா அப்படின்ற உண்மை தெரியக்கூடாது சொல்லி எப்படியாச்சும் தடுத்து நிப்பாட்டு அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பின ஒரே காரணத்தினால தான் நம்ம இலக்கியா சரியான முடிவாக இப்படி ஒரு பதிலை கொடுத்தாங்க. இதுக்கு மேலேயும் வந்துட்டு இந்த எஸ்எஸ்கே நம்ம கௌதமை பகைச்சிக்கிட்டா வேறு வழியே கிடையாதுங்க. ஏன்னா கேள்வி வாங்கிக்கிட்டு காயப்பட்டுட்டு இருக்கிறது எல்லாமே நம்ம கௌதம் தான். இந்த இலக்கியாவுக்கும் ஜானகிக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
இந்த ஜானகியை பொறுத்த வரைக்கும் கௌதம் இந்த ரேவதியோட புள்ள தான் அப்படின்ற உண்மை தெரிஞ்சால் என்னை விட்டு போயிடுவான்னு, கடவுளே அது என்னால் முடியாது, ஏற்றுக்க முடியாதுன்னு கண் கலங்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இப்போ இருக்கிற ஒரு நிலைமைக்கு நம்ம ரேவதி விட்டும் கௌதம் போக போகிறதில்ல, இந்த ஒரு உண்மை தெரிஞ்சால் நம்ம ஜானகி விட்டும் போக போகிறதில்லன்னு நினைக்கிறவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஜானகியே ஒரு முடிவு பண்ணி வச்சுட்டு இந்த ஒரு பதிலாக தான் கௌதம் கொடுக்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இது வந்துட்டு கொஞ்சம் கூட நல்லா இல்லைங்க. ஏன்னா நம்ம கௌதம் பட்டுட்டு இருக்க அவமானத்துக்கும் அசிங்கத்துக்கும் கொஞ்சம் கூட வந்துட்டுங்க இடமே இல்லை. நம்ம ஜானகியை பொறுத்த வரைக்கும் கௌதம் இந்த ஒரு வீட்டில் கௌதம் வந்து ஜானவை தான் அம்மான்னு கூப்பிடணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம கௌதமோட மனசுக்குள்ளே யார் முன்னாடி கை கட்டி பதில் சொல்லணும், யாருக்கும் வந்துட்டு நம்ம அடிமை கிடையாதுன்னு முடிவு பண்ணி வச்சுருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் இது எல்லாமே வந்துட்டு வெளி வட்டாரத்துக்கு வரும், வெளிச்சத்துக்கு வரணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் தட்டு போங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும்.